அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை வரவேற்பதில் அகமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு கவிதை பேழை இயல் 5 உள்ள சீறாப்புராணம். ஏற்கனவே சீறாப்புராணத்தினுடைய நூல்வெளி நுழையும் முன் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஹிஜ்ரத்து காண்டம் மதினா புக்கப்படலம் பாடல்களை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். ஹிஜ்ரத் அப்படின்ற சொல்லுக்கு இடம்பெயர்தல் என்ற பொருளாகும். இங்கே யார் எங்கே இடம்பெயர்றாங்க அப்படிங்கிறதான் பாட்டு. அதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மக்கா நகரத்தின் குறைசியின மக்கள் வாழ்கிறாங்க. அவங்க நபிகள் நாயகத்திற்கு பல கொடுமைகள் செய்கிறாங்க. நபிகள் நாயகம் மக்காவை விட்டு மதினாவிற்கு வர வேண்டும் என்பது மதினா மக்களுடைய அவாவாக இருக்கிறது. அவர்களுடைய அழைப்பை ஏற்று நபிகள் நாயகமும் அபூபக்கரும் முல்லை நிலம் குறிஞ்சி நிலம் பல கடந்து மதினா நகரத்தில் நுழைகிறார்கள். அப்படி நுழைகின்ற பொழுது அங்கே நகரத்தை பார்த்தவுடனே எப்படி சிறப்பு கொள்கிறார்கள், அந்த நகரத்தினுடைய சிறப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அற்புதமான பகுதி. அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த மதீனா நகரம் ஒரு மாளிகை நகரமாக இருக்கிறது. மதீனா நகரம் மாளிகை நகரம். வடவரை பொருவன வழிந்த மேல்நிலை கடலென ஒளித்ததா வனத்தின் கம்பளை புடவியை அளந்தன ஒன்று வீதிகள் இடநர நெருங்கின மாடம் எங்குமே. வடவரை அப்படின்னா வரை என்றால் மலை என்று பொருள். வரை என்றால் என்ன? மலை என்று பொருள். பொருவன மலிந்த மேல்நிலை அப்படின்றான். இந்த மதீனா நகரத்தினுடைய மேல்நிலை மேன் மாடங்கள் மேருமலையை போன்று உயர்ந்து காணப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். மேருமலை எப்படி உயர்ந்து காணப்படுகிறதோ அதுபோல மதீனா நகரத்தின் மேன் மாடங்கள் எல்லாம் உயர்வாக காணப்படுகிறது. கடலென ஒளித்ததா வனத்தின் கம்பளை கடல் என தெருக்களில் அங்குள்ள அங்காடிகள் நிறைந்திருக்கின்ற வனம் என்றால் இந்த இடத்துல தெருக்கள் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லி நகரம் போட்டு வனம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்னது? தெருக்கள் அப்படின்னு அர்த்தம். கம்பளை அப்படின்னா பேரொளி, ஆரவாரம் அப்படின்னு அர்த்தம்.
அங்குள்ள அங்காடிகள் கடைத்தெருக்கள் எல்லாம் கடலென ஒலித்ததாம். எப்படியா? பெருங்கடலிலே அலைகள் எப்படி அலைமோதி கொண்டு பேரொளிகளை எழுப்பி கொண்டிருக்குமோ அதுபோல அங்குள்ள அங்காடிகள் நிறைந்த தெருக்களிலே எழுந்த பேரொளிகளெல்லாம் பெருங்கடலொளி போன்று இருந்தது. புடவையை அளந்தன போன்று வீதிகள். புடவை என்றால் பிரபஞ்சம், இந்த உலகம் அப்படின்னு அர்த்தம். புடவின்னு அர்த்தம்? இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகமே அளந்தது போன்ற இந்த பிரபஞ்சத்தை போன்று பறந்து விரிந்திருந்த வீதிகளெல்லாம் அந்த மதீனா நகரத்தில் இருந்தன. இடநர நெருங்கின மாடம் எங்குமே. மதீனா நகரத்தின் உள்ள மாளிகைகள் சிறிதும் இடைவெளியின்றி நெருக்கமாக அமைந்திருந்தது. இடநர நெருங்கின மாடங்கள், கொஞ்சம் கூட இடம் இல்லாமல் நெருக்கமாக அங்கு இங்கும் மாடங்களெல்லாம் அமைந்திருந்தது அந்த மதீனா நகரத்தில். மேருமலையினை போன்று மதீனா நகரத்தின் மாடங்கள், மேன் மாடங்கள் உயர்ந்திருந்தன. அண்ட அங்காடிகள் நிறைந்த தெருக்களில் எழுந்த ஒளியானது பெருங்கடலொளி போன்று இருந்தது. மதீனா நகரின் வீதிகள் பிரபஞ்சத்தை போன்று பரந்திருந்தன. அந்நகரில் சிறிதும் இடைவெளியின்றி மாளிகைகள் நெருக்கமாக அமைந்திருந்தன. இதுபோல மாளிகையான அந்த நகரம் எப்படி சிறப்பு பெற்றதாக இந்த பாடலிலே நமக்கு உமறுப்புலவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அடுத்தது கொடை நகரம். அந்த மதீனா நகரம் எப்படி கொடை நகரமாக இருந்தது அப்படிங்கிறத சொல்றாரு. கலைவளார் மறையவர் கருத்தில் எண்ணியது இளையனாது அரும்பொருள் யாவும் எய்தலால் மலைவிழாது அருளிய வள்ளியூரின் தொலைவிழா பெரும்புகழ் படைத்த தொன்னகர். கலைவளார், கலைவளார் அப்படின்னா இந்த இடத்துல யாரை குறிக்கிறதுனா கலைஞர்கள் அப்படின்னு அர்த்தம். கலையை வளர்க்கக்கூடிய கலைஞர் பெருமக்கள். மறையவர் அப்படின்னா வேதியர்கள். மறையவர்னா யாரு? வேதியர் பெருமக்கள். கருத்தில் எண்ணியது, அதாவது பழமையான அந்த மதீனா நகரத்திலே கலைஞர்களும் மறையவர்களும் நினைக்கின்ற பொருள் வளத்தை கொண்டதாக அந்த நகரம் இருந்தது. இளையனாது அரும்பொருள் யாவும் எய்தலால், அங்குள்ள எந்த ஒரு பொருளும் யாருக்கும் இளையனாது அரும்பொருள் யாவும் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. யார் போய் எதை கேட்டாலும் எந்த பொருளும் இல்லை என்று சொல்வதாக இல்லை. அனைத்தும் கிடைக்கக்கூடிய பொருள் வளம் நிறைந்திருக்கின்ற நகரமாக அந்த மதீனா நகரம் இருந்ததாம். மழைவிழாத அருளிய வள்ளியூரின் அரும்பொருள் எல்லாம் கேட்போருக்கு மழைவிழாது.
கேட்போருக்கு இல்லை என்று சொல்லாத அளவிற்கு வாரி வாரி வள்ளியோரின் வல்லன்மை கொண்டவர்கள், வாரி வழங்கக்கூடிய வல்லன்மை கொண்டவர்களாக அந்த நகரத்தில் உள்ள மக்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பொருள் வளம் நிறைந்ததாக இருந்தது அந்த நகரம். தொலைவலா பெரும்புகழ் படைத்த தொன்னகர் அப்படின்றான். பழமையான மதீனா நகரம், தொன் நகரம் என்ற தொன்மையான நகரம். எப்படி தொலைவலாத பெரும்புகழ் படைத்தது, அந்த வள்ளல்களை விட நீங்காத பெரும் புகழை படைத்ததாக அந்த மதீனா நகரம் இருந்தது. மிக பழமையான நகரம், அதை தொன் நகரம் அப்படின்றாங்க. பழமையான மதீனா நகரம் கலைஞர்களும் மறையவர்களும் நிறைக்கின்ற பொருள் வளத்தை கொண்டது. அங்கு எந்த ஒரு பொருளும் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. அப்படி கேட்போருக்கும் அப்பொருளை எல்லாம் வாரி வழங்கும் வல்லன்மை கொண்டவர்கள் உண்டு. அவ்வள்ளல்களை விட குறையாத பெரும் புகழை பெற்றது அந்த மதீனா நகரம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நகரமாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்னகர். தோரணத்தோடும் குடிகாடு துன்னலால் வாரண மதமலை மலிந்து நிற்றலால் காரணத்தொடும் வரவாறு காணலால் பூரண புவியென பொழிந்த பொன்னகர் தோரணத்தொடும் குடிகாடு. மதீனா நகரத்திலே அங்கங்க கட்டப்பட்ட தோரணங்களும் கொடிகளும் துன்னலால் நெருங்கிய காடுகளைப் போல இருந்ததாம். துன்னல் என்றால் நெருங்கிய அப்படின்னு அர்த்தம். தோரணம், கொடிகள். அந்த நகரம் அப்படி சிறப்பு பெற்ற நகரமாக ஜொலிப்பதற்கு முக்கிய காரணம் தோரணங்கள், கொடிகள் எல்லாம் அங்கங்கே அப்படியே தொங்க விட்டு அந்த நகரத்தையே அழகுபடுத்தியிருக்கிறாங்க. காடுகளைப் போல நெருக்கமாக எங்கு பார்த்தாலும் தோரணங்களும் கொடிகளுமாக கட்டப்பட்டிருந்தது. வாரண மதமலை மலிந்து நிற்றலால், வாரணம் என்றால் யானை, மலையை போன்று பெரிய யானைகளெல்லாம் நிறைந்திருந்தன. எங்கு பார்த்தாலும் மலையை போன்று யானைகள் நிறைந்திருந்தன, பெரிய பெரிய யானைகள். காரணத்தோடும் வரவரலாறு காணலால், செல்லும் பாதைகளெல்லாம் சீராக ஒரு ஒழுங்குடன் காணப்பட்டது. எங்கு பார்த்தாலும் வாறு என்றால் ஆறு, ஆறு என்றால் வழிப்பாதை. பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் சீரான ஒழுக்கத்தோடு பாதைகள் இருந்ததாம். பூரண புவியென பொழிந்த பொன்னகர். பூரணம் என்றால் முழுமை, நினைவு அப்படின்னு அர்த்தமா, நிறைவு. இவற்றால் முழுமை பெற்றதோடு பூமியைப் போல மதீனா நகரம் பொன் போன்று பொலிவுற்று காணப்பட்டது. புவி என பொழிந்த பொன்னகரம், இந்த பூமியைப் போல மதீனா நகரம் பொன் போல காட்சியளித்தது. கட்டப்பட்ட தோரணங்களும் கொடிகளும் காடு போல நெருங்கியிருந்தன. மலை போன்ற அந்த யானைகள் அவ்விடத்தில் நிறைந்திருந்தன. வழிகள் யாவும் ஒழுங்குடன் காணப்பட்டன. இவற்றால் முழுமை பெற்ற பூமியைப் போல மதீனா நகரம் பொன்னென பொழிந்தது என்று சொல்லப்படுகிறது.
ஒரு அற்புதமான நகரமாக இந்த பொன்னை போல நகரம் இருந்தது அப்படிங்கிறத அற்புதமாக இந்த பாட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க மனை நகரம். மனை நகரம் சுதையொளி மேனிலை, சுதையொளி மேனிலை துலங்கி தோன்றலால் புதுமலர் திருத்தோறும் சிந்தி பொங்கலால் எதிர்பணிந்து இடுவிருந்து இனிதென் நல்கலால் வதுவையின் மனையென இருந்த மாநகரம். சுதையொளி மேல்நிலை, சுதை என்றால் இந்த மதீனா நகரம் வெண் சுண்ண சாந்தினை கொண்ட மாளிகை ஒளிர்ந்தது. சுண்ணாம்பு நீர்கள் அங்கங்கே தீட்டப்பட்டு மேல்நிலை துலங்கி தோன்றலால் அங்கே இருக்கிற மாளிகைகள் ஒளிர்வதற்கு முக்கிய காரணமாக வெண் சுண்ண சாந்துகளை அங்கங்கே பூசப்பட்டு ஒளிர்ந்தது, வெண்மையாக காட்சியளித்தது. சுண்ணாம்பு அடித்து சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. புதுமலர் தெருதோறும் சிந்தி பொங்கலால், வீதிகளில் புதிய புதிய புது மலர்கள் பூக்களெல்லாம் தெருத்தோறும் சிந்தி பூக்களால், எல்லா வீதிகளிலும் தெருதோறும் புதிய புதிய பூக்களெல்லாம் சிந்தி கிடக்கிறது. எதிர்வணிந்து இடு விருந்து இனிதின் நல்களால், நல்கல் என்றால் அளித்தல், ஒருவரையும் அழைத்து கொடுக்கக்கூடிய விருந்தானது இனிமையுடன் எதிர்பணிந்து இடு விருந்து, ஒவ்வொருவரையும் அழைத்து கொடுக்கக்கூடிய விருந்தானது இனிமையாக இருந்ததாம். வதுவையின் மனையென இருந்த மாநகரம், வதுவை என்றால் திருமணம், அதனால் இந்த நகரம் எப்படி இருந்தான், திருமண வீட்டை போன்று பொலிவுடன் காட்சியளித்தது. மதீனா நகரம் வெண் சுண்ண சாந்தினை கொண்ட மாளிகை ஒளிர்ந்தது. வீதிகளில் புதிய பூக்கள் சிந்தி கிடந்தன. ஒவ்வொருவரையும் அழைத்து கொடுக்கும் விருந்தானது இனிமையுடன் இருந்தது. இதனால் அந்நகரம் திருமண வீட்டை போன்று பொலிவுடன் காட்சியளித்தது என்று சொல்லப்படுகிறது. இதுபோல அந்த நகரம் சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 4 பாட்டில் அந்த நகரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத, மாளிகை நகரம் எப்படி இருந்தது, கொடை நகரம், பொன்னகரம், அதே போல் இந்த மனை நகரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த காணொளியில் மீதி இருக்கக்கூடிய 3 பாடல்களை நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்துடும், நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம். 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை முழுமையாக தமிழை படித்திருந்தீர்கள் என்றால் TNPSC, TRB, டெட்டுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இங்கிருந்து தான் வினாக்கள் அங்கே கேட்க போகிறாங்க. கட்டாயம் ஒவ்வொரு வரியுமே மிக முக்கியமானதான். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு யாரும் இங்கே ஒதுக்கிட வேண்டாம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு அடுத்த பகுதியில் வரப்போகுது. TRB, TET எல்லாமே வர்றதான் போகுது. 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது பொதுத் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து தேர்வர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் வகையில் தான் இந்த பாடங்கள் எடுத்து காணொலிகளாக போடப்படுகிறது. அனைவரும் இதை பார்த்து பயன்பெறுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.